ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டு தொட்டிக்கு கிளம்பிட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் காலையிலேயே கிளம்பலான்னு பார்த்தீங்கன்னா ஒரே குளிராக இருந்தது. சரி 9 மணிக்கு தான் நாங்களே கிளம்புனோம். ஆட்டு தொட்டிக்கு தான் அங்கே போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கும். ஹோட்டலுக்கு அப்புறம் கல்யாணங்களுக்கெல்லாம் அங்கே தான் வாங்குவாங்க. காலையில் போனால் இன்னும் நல்லாயிருக்கும். அங்கே நான் போனதே 9 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனது. போக வழியில் பார்த்தீங்கன்னா பாயா, போட்டி, ஈரல், அப்புறம் பார்த்தீங்கன்னா தலை எல்லாமே இருந்தது. தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலே சின்ன தலையெல்லாம் கிடைக்கும். போட்டி வந்து 200 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஈரல் பார்த்தீங்கன்னா செட்டாகவே உங்களுக்கு 400 ரூபா, 450 ரூபா சொல்லுவாங்க. நம்ம 400 ரூபா கேட்டால் கொடுத்துருவாங்க. கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்பலி ஆட்டுக்கறி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டுக்கறி, யார் எந்த கறி சாப்பிட்றாங்களோ அதை அவங்க போல் வாங்கிக்கலாம். 750 ரூபா, 800 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். 800 ரூபா இருக்காது, 700 ரூபா, 750 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்து வாங்கிக்கலாம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
कितना
750 का ये?
ये।
अच्छा।
पोटला।
हाँ।
ये लावर
ये दो।
ये आपको
अच्छा।
हाँ। ये है पोटला। ये 600, ये 750।
ஓ, ஜாலிக்கா? கிலோ 700 தான்மா. தொடை பீஸாக இருக்கு.
ரெண்டே முக்கா.
ரெண்டே முக்கா. 2 கிலோ போச்சானோ?
ஏய், இதே.
தலை அங்கதாம்மா இருக்கு.
சரி. போட்டி எவ்வளோ போட்டி? இது என்னது?
போட்டி தான் 320.
இது?
இது 200.
இது வெள்ளாடுதா? இதெல்லாம் எல்லாமே வெள்ளாடு. அடைஸ். இது 200, இது 300 சொன்னீங்களா? 200, 300-ஆ?
हाँ, कितना भैया? ये ले ये।
भाई, तिलीपुरा कितना?
3200, 3200.
3200 का दे जी। कलेजीपुरा कितना?
कलेजी 250 पीस, 1 kg 900 रुपये.
भाई, ये कितना पूछो?
ஓச்சு, ஓச்சு. ऊपर आ जाओ।
400 रुपये।
यहाँ कितना कहते बोटी? बोटी எவ்வளோ?
220.
सब उतार ठांगानी? सब उतार ठांगानी?
எவ்வளோ தாங்க அது?
ஹலோ.
தம்பி.
பிரதர், அதுதான் கொடுத்துன்னு 3500 சொல்லிக்கிறேன். ஹலோ.
போயிட்டாங்கன்னா ஒரு நல்ல மூடில் இருந்தானா அவனுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரிங்க ஒரு ஆடு, சின்ன ஆடு தான், குட்டி ஆடு, பையன் கேட்குறான், ஆசைப்படுறான்.
500 रुपये। नहीं, अरे।
அப்படின்னா.
இப்போ முட்டுது பாருங்க. ஏய்.
இந்த ஆந்திரா தலை பொட்டு இந்த மாதிரி வராது மாட்டுங்களுக்கு, ராசிமா.
जाएंगे।
இது அரைக்கிறதுக்கு மனசு வரலன்னா அறுத்துட்டு இருப்பேன்.
ஐயோ பாவங்க, ரொம்ப குட்டியா இருக்கு. கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமாச்சும். என்ன மக்களே, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்களா? இந்த பயனுள்ளதாக இருந்ததா உங்களுக்கு? இந்த மாதிரி வீடியோ என்னென்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் போடுறோம். அது மட்டும் இல்லை, அங்கே வந்து ஆடு ஒருத்தவங்க வந்து விலை பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ஆடு வாங்குறதுக்காக, அதாவது வீட்டில் வளர்க்கணும், அவங்க பையன் கேட்டான், சின்ன குழந்தை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஆடு எவ்வளோக்கு வாங்கியிருப்போம் அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இது ரொம்ப துரு துரு இருந்ததுனால நாங்கள் வாங்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன். அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.